ஆதரவினை தருமாறு ஏற்பாட்டாளர்கள் சார்பில் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
தாயக கனவுடன் தங்கள் இன்னுயிர்களை ஆகுதியாக்கிய
மதகுருமார்களை தொடர்ந்து பொதுமக்கள் மலரஞ்சலி செலுத்துவார்கள். அதனைத் தொடர்ந்து அனைவரும் ஒழுங்கமைக்கப்பட்ட பந்தலில் அமைதியாக அமர்ந்து இந்த அமைதி வழி போராட்டத்திற்கான அந்த ஆதரவுகளை வழங்குமாறு மக்கள் சார்பில் அன்புடன் வேண்டுகிறோம். தயவு செய்து ஒழுங்கமைக்கப்பட்ட விதத்தில் ஊடகவியலாளர்களுக்கான பகுதிகளில் ஊடகவியலாளர்களும் பொதுமக்களுக்கான பாதையில் பொதுமக்களும் அந்த அஞ்சலியை செலுத்துமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அத்துடன் இந்த முற்றலுக்கு முன்பதாக சிவப்பு மஞ்சள் கொடிகள் அணியப்பட்ட அந்த வீதியின் இரு மருங்கிலும் எந்தவித ஒரு வாகனங்களையும் தரிசனம் செய்ய வேண்டாம். பொதுமக்களின் பொது போக்குவரத்திற்கும் அவர்களது தனியான போக்குவரத்திற்கும் எந்த விதமான இடையூறும் செய்ய வேண்டாம். அன்புக்குரியவர்களே, இந்த கொடி கட்டப்பட்டுள்ள எல்லைகளுக்கு அப்பால் உங்கள் வாகனங்களை தரிக்குமாறு அன்புடன் வேண்டுகிறோம். அனைவரும் அமைதியாக அமருமாறு அன்புடன் வேண்டுகிறோம்.
சர்வதேச விசாரணை கோரி அணையா விளக்கு என்கின்ற கருப்பொருளில் தொடர்ந்து மூன்று நாட்கள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் கவனஈர்ப்பு பேரணியில் தற்பொழுது மலரஞ்சலி செலுத்தியவர்கள் ஒழுங்கமைக்கப்பட்ட கொட்டகையில் வந்து அமர்ந்து இந்த போராட்டத்திற்கு வலு சேர்ப்பதோடு கையொப்பம் இடுவதற்காக ஒரு பகுதி ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது. எனவே
பேச்சடங்கிய எம்பி மேலே மூச்சடங்கியவருக்காக மூச்சடங்கியவருக்காக
அனைவருக்கும் மக்கள் செயல் சார்பில் அன்பான வணக்கங்கள். நேற்றைய தினமும் நாங்கள் ஊடக சந்திப்பை நடாத்தி எங்களது இந்த நிகழ்வின் இறுதி எப்படியாக இதை அமைத்து இந்த நிகழ்வை முடிப்பதாக அறிவித்திருந்தோம். அந்த நிலையில் எங்களால் சீரிய திட்டமிடல் என்பதில் ஒரு சிறு கஷ்டம் இருந்தது. ஏனெனில் ஐநா மனித உரிமை உயர்ஸ்தானிகர் அவர்களது நிகழ்ச்சி நிரல் யாருக்கும் அறிவிக்கப்படாமல் இருந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரிந்ததே. இந்த நிலையில் அவர் இன்று மாலை நான்கு மணிக்கு முன்பதாக சித்துப்பாத்தி இந்து மயானத்திற்கு வருகை தருவார் என்று கூறப்பட்டுள்ளது. அந்த நிலையில் அவரிடம் எங்கள் கோரிக்கைகளை கையளிப்பதற்காக அவர் இருக்கின்றோம். முதலில் நாங்கள் ஐநா அலுவலகம் வரையில் சென்று பேரணியாக சென்று அந்த நிகழ்வினை முடித்து வைப்பதாக இருந்த நிலையில் இப்பொழுது அதில் ஒரு சிறு மாற்றம். ஆகவே அன்புக்குரிய மக்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, நாங்கள் அவர் வருகின்ற பயணம் அதற்கான நேரம் இன்னும் சரியாக அறிவிக்கப்படாத காரணத்தினால் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை அவருக்காக அத்தனை மக்களும் அமைதியான முறையில் இங்கு காத்திருக்க போகிறோம். அவர் தரை மார்க்கமாக இந்த வீதி வழியாக, இணை வீதி வழியாக வருவதாக கூறப்படுகிறது. அவர் வருகின்ற நேரம் எங்களுக்கு தெரியாத காரணத்தினால் சர்வதேசத்தை திரும்பி பார்க்க வைக்கக்கூடிய இந்த மக்கள் அமைதி போராட்டத்தை அவர் நிச்சயமாக அந்த வேண்டுகோள் விடுக்கின்ற மக்களையும் பார்க்க வேண்டும் என்பதற்காக நாங்கள் இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை எமது நிகழ்வுகள் முடிந்த பிற்பாடு ஏனைய நிகழ்வுகள் இங்கு நடந்து கொண்டிருக்கின்ற நேரில் அவரது வருகைக்காக இங்கு இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை காத்திருப்போம். உங்களிடம் வேண்டிக் கொள்வது என்னவென்றால், அவர்கள் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் இதை ஒரு மறியல் போராட்டமாக, ஒரு புரொட்டஸ்ட் என்ற நிலைக்கு அவர்கள் எண்ணக்கூடாது. நாங்கள் சாத்வீகமான முறையில், அமைதியான முறையில் ஒன்று திரண்டு அவரிடம் எங்களது கோரிக்கைகளை முன்வைப்பதற்கு நீங்கள் அனைவரும் ஒத்துழைக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். அதனைத் தொடர்ந்து அவர் வந்து சென்றதன் பிற்பாடு திரண்டு இருக்கக்கூடிய இந்த மக்கள் கூட்டம் செம்மணி வீதியூடாக சென்று ஏவி வீதியூடாக சென்று மீண்டும் தபால்பட்டி சந்தியை அடைந்து அங்கிருந்து சித்துப்பாத்தி மைதா மயானத்திற்கு வருவதுடன் இந்த பேரணி நிறைவு பெறும். ஏனையவை நாங்கள் நேற்றே கூறியது போல இந்த தீச்சட்டி ஒரு தீச்சட்டியை தாங்கிய சுரூபத்தினால் பிரதியீடு செய்யப்படும். அலங்கரிக்கப்பட்ட ஊர்தியில் இந்த தீச்சட்டி ஏற்றப்படும். இந்த தீச்சட்டியில் இருந்து பெறப்படும் தீ கங்குகள் சிறு சிறு சட்டிகள் மூலமாக தியாகதீபம் திலீபன் அண்ணா, தந்தை செல்வா, யாழ் நூலகம், தமிழாராய்ச்சி மாநாடு படுகொலை நடந்த இடம், ஊடகவியலாளர்கள் பிரதேசம் மற்றும் சித்துப்பாத்தி இந்து மயானம் ஆகிய அந்த பிரதேசங்களில் அந்த கனல் சிறு சிறு சட்டிகளில் தாங்கப்பட்டு நினைவாக கடத்தப்பட்டு அங்கு வைக்கப்படும். அதன் இறுதியில் இந்த பிரதான சட்டி செம்மணி நீரேரி பகுதியில் நீருடன் நீராக கலக்கப்படும். இதுதான் இந்த அணையா தீபத்தின் அணையா தீபத்திலிருந்து பல தீபங்களை உருவாக்குகின்றோம். அந்த தீபம் பல்வேறு எங்கள் நினைவுசார் அறவழி போராட்டம் சார் தமிழ் அரசியலில் இணைந்துள்ள அந்த இடங்களுக்கு கொண்டு செல்லப்படும். இறுதியில் ஆன்ம சாந்திக்காக, அந்த இறந்த உயிர்களின் ஆன்ம சாந்திக்காக மூன்று நாட்களாக எரிந்த அந்த வேளை செம்மணி நீரேரி பகுதியில் கரைக்கப்படும். அதைவிட முக்கியமாக ஒரு விடயம், இது மூன்றாவது நாள். கடந்த இரண்டு நாட்களாக நாங்கள் நடந்து கொண்டிருந்த நிலவை சில உரைகள் சிலரை மன வருத்தத்துக்கு உட்படுத்தியதாக அறிகிறோம். அது அவர்களுடைய தனிப்பட்ட கருத்து. இங்கு உரை நிகழ்த்தியவர்கள் நாங்கள் அந்த செய்திகளை கடத்த வேண்டும் என்பதற்காக பொதுவாக சிலரையும் கட்சி சார்ந்து இருந்தாலும் கூட இந்த செம்மணியுடன் அவர்களுடைய நினைவுகளை கடத்துமாறு கேட்டிருந்தோம். அந்த வகையில் இந்த வழக்கு தொடர் பேசியிருந்தார், முன்னாள் உபவேந்தர் பேசியிருந்தார், வந்திருந்த தமிழரசு கட்சியின் தலைவர் அவர்கள் கூட அந்த ஒரு ஆணையாளராக அவர் இருந்த காலத்தில் இந்த செம்மணி பகுதியில் என்ன நடந்தது என்று அவரை பேசுவதற்காக நாங்கள் சந்தர்ப்பம் கேட்டிருந்தோம். அவர் இல்லை, அது அரசியல் ஒருவர் பேசுவது சரியில்லை என்று அவர், நாங்கள் என்ன செம்மணியோட என்ன தொடர்பு பட்டதாக இருக்கக்கூடிய அந்த நினைவுகளை மட்டும் பேசுமாறு கேட்டிருந்தோம். யாராவது பேசியிருந்தது யாராவது ஒரு பொதுமகனையோ அல்லது குறிப்பிட்ட யாரையாவது தாக்கி இருந்ததாக இருந்தால் நாங்கள் அதற்கு பகிரங்கமாக வருத்தம் தெரிவிக்கிறோம். இது ஒரு அமைதியாக மக்கள் போராட்டமாக, மக்கள் அமைதி வழி போராட்டமாக இந்த நிகழ்வை நிறைவு செய்வதற்கு உங்கள் அனைவரிடமும் ஒத்துழைப்பை கேட்கிறோம். அதே நேரத்தில் இந்த வீதியை போக்குவரத்துக்கும் எந்தவித இடைஞ்சல்களும் இல்லாமல் நீங்களே அதை உணர்ந்து செயற்படுத்தி தருவீர்களானால் வரக்கூடிய மனித உரிமை ஆர் ஆர்வலர் எங்கள் பிரதேசத்திற்குள்ளும் வருவதற்கான சந்தர்ப்பம் இருக்கிறது. எனவே அந்த இரண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரை மக்கள் அனைவரையும் அமைதியாக உங்களுக்கு தங்குவதற்கான அந்த கூடாரங்கள் அமைக்கப்பட இருக்கிறது. அதற்கான ஆர்டர் கொடுத்திருக்கிறோம், வந்து கொண்டிருக்கிறது. அதனால அமைதியாக இருக்குமாறு அன்போடு வேண்டுகிறோம். நன்றி.